இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பொது காலத்தின் பதினைந்தாம் வாரம் வெள்ளிக்கிழமை. இன்று திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்ற நற்செய்தி மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு முடிய. ஆக இந்த நற்செய்தி பகுதியிலே நாம் பார்க்கின்ற சிந்தனைகள் என்னவென்றால், சட்டமா அல்லது பரிவா, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், கடமையா மனிதநேயமா என்ற வார்த்தைகளை மையப்படுத்தும் விதமாக இன்றைய நற்செய்தி அமைந்திருக்கின்றது. ஆகவே முதலில் நற்செய்திக்கு செவிமடுப்போம், அதன் பிறகு சிந்தனைகளை கேட்போம், இறுதியாக ஜெபத்துடன் நாம் முடித்துக் கொள்வோம். அன்று ஒரு ஓய்வு நாள். இயேசு வயல் வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாய் இருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததில்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாட்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாதென நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே. இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியிலே பரிசேயர்கள் இயேசுவை எப்படியாவது சிக்க வைத்து விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே அவர்கள் இந்த வாதத்தை ஆரம்பிக்கின்றார்கள். பரிசேயர்களை பொறுத்தவரை சட்டங்கள் முக்கியமானவை, சட்டத்தை அப்படியே கடைபிடிக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே மனிதர்களுக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ அவர்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. பொதுவாக நாம் சொல்வோம், சட்டம் தன் கடமை செய்யும். ஆனால் நம்முடைய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாட்டத்தில் நாட்களிலே சட்டம் சரியாக இருக்கிறதா என்றால் அது காசு உள்ளவர்களுக்கு, வசதி படைத்தவர்களுக்கு சட்டம் இயங்குகிறது. ஒரு சில இடங்களில் நல்ல நேர்மையான நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் இருக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பொதுவாக இன்று பணம் இருக்கிறவர்களுக்கு அனைத்தும் இயங்கும் விதமாக இருக்கிறது. ஆக இயேசு சட்டத்தை மீறிய ஒரு செயலை முன்னிலைப்படுத்துகின்றார். இரக்கம், பரிவு, மனிதநேயம் போன்றவைகள் இந்த உலகில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் இயேசுனுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது.
ஆக இந்த சட்டம், பரிவு, கடமை, மனிதநேயம் இவை அனைத்தும் தேவையா என்றால் தேவைதான். ஆனால் எது முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான். தேவைப்படுகின்ற இடத்தில் சட்டங்கள் தேவைப்படுகின்ற, சட்டம் இல்லை என்றாலும் அங்கே பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆகவே அனைத்தும் தேவை. ஆனால் பரிவு அதைவிட மேன்மையுடன் இருக்க வேண்டும், மனிதநேயம் அதைவிட மேன்மை மேன்மையுடன் இருக்க வேண்டும், இரக்க குணம் அதைவிட மேன்மையுடன் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற முதல் செய்தியாக இருக்கிறது. இரண்டாவதாக ஓய்வு நாளை பற்றி பேசுகின்றார். ஓய்வு நாள் என்பது பொதுவாக ஏழாம் நாள். இறைவன் ஆறு நாட்கள் உலகை படைத்தார், ஏழாம் நாள் ஓய்வெடுத்தார். ஆகவே அந்த ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்று கருதப்பட்டது. அந்த நாளிலே பல வேலைகளை அவர்கள் செய்யக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவர்கள் இயேசுடைய சீடர்கள் கதிர்களை கொய்து உண்ணுகின்ற அந்த நிகழ்வை குறையாக சுட்டி காட்டுகின்றார்கள். அதற்கு இயேசு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? பசியால் இருக்கின்ற அந்த மனிதன் அவனுடைய வயிறு வயிறார உண்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா, அல்லது சட்டத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்றால் சட்டம் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது, மனிதன் சட்டத்திற்காக அல்ல. அப்படி என்றால் மனிதனுடைய தேவையின் அடிப்படையில் தான் அந்த சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் மனிதனுடைய தேவை அந்த நேரத்தில் உணவு என்றால் அவன் உணவு எடுத்துக் கொள்ளதான் வேண்டும். பசியால் வாடி வருந்தி நோய்விற்று வாழ்வதை விட அவன் அந்த நேரத்தில் உண்டு வாழ்வுதான் மகிழ்ச்சி நிறைந்தது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதுபோன்று ஓய்வு நாட்களிலே இயேசு குணப்படுத்துகின்ற நிகழ்வையும் நாம் பார்க்கின்றோம். பல நோயாளிகளை குணப்படுத்துகின்றார். அப்போ ஓய்வு நாள் என்றாலும் எந்த நாள் என்றாலும் இறைவனை பொறுத்தவரை அந்த நாள் இனிய நாள், நல்ல நாள், கடவுளுக்குரிய நாள். எல்லா நாளிலும் எல்லா நேரத்திலும் நன்மைகள் செய்து வாழ வேண்டும் என்பதுதான். இந்த நேரம் இதற்கு, இந்த நேரம் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் இறைவன் முன்பு இல்லை. என்றால் இறைவன் படைத்த அனைத்து நேரங்களும் நல்ல நேரங்கள் தான். நம்ம எல்லா நிகழ்வுகளுக்கும் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் அந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நல்ல நேரம் பார்த்து பார்த்த அந்த குடும்பங்களிலே எத்தனை குடும்பங்கள் இன்று சரியாக இருக்கிறது? நல்ல நேரம் பார்த்து திருமணம் செய்திருப்பார்கள், நல்ல நேரம் பார்த்து வீடு கட்டியிருப்பார்கள், நல்ல நேரம் பார்த்து பலவற்றை செய்திருப்பார்கள். எல்லாம் சரியாக இருக்கிறதா? ஆக நேரம் என்பது எல்லாம் நல்ல நேரம்தான், நம்முடைய நம்பிக்கையை பொறுத்திருக்கிறது. கடவுள் அனைத்தையும் நல்லதென கண்டார். விவிலியம் குறிப்பிடுகிறது அல்லவா? கடவுள் அனைத்தையும் படைத்துவிட்டு அனைத்தையும் நல்லதென கண்டார், எதையும் தீயதென்று அவர் பார்க்கவில்லை. அப்படி என்றால் கடவுளுடைய படைப்பில் அனைத்தும் நல்லதாக இருக்கிறது. நாமும் நல்லது செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு நேரம் காலம் என்றெல்லாம் இல்லை, எல்லா நேரங்களிலும் நல்லது செய்யலாம். ஆக ஓய்வு நாள் என்பது அல்ல, அது அந்த நாளில் இதை செய்யக்கூடாது என்பதல்ல. ஆனால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது என்று ஆண்டவர் விவரிக்கின்றார். அப்படி என்றால் இறைவனே முன்னிலைப்படுத்தப்படுகின்றார். இறைவன் எதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாரோ அதை நாம் வாழ வேண்டும், அதை நாம் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அழைப்பாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பலியை விட இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொல்லுகின்றார்.
உதவி புரிவது, அதுபோன்று உடனிருத்தல், ஆறுதல் அளிப்பது. இன்று எத்தனையோ மனிதர்கள் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தோம் என்றாலும் அங்கே தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் எத்தனையோ இருக்கின்றார்கள். காரணம், உறவுகளை மேம்படுத்துவதில்லை, உறவுகளை உருவாக்குவதில்லை. பணம் தான் எல்லாம் என்று நினைத்து பணத்தால் எல்லாத்தையும் வாங்கிவிடலாம் என்ற எண்ணத்தில் வாழ்ந்த மனிதர்கள் இன்று தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நம்முடைய குடும்பங்களும் கூட்டு குடும்பத்திலிருந்து பிளவுபட்டு இப்பொழுது சிறு குடும்பமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த சிறு குடும்பம் இப்பொழுது தனியாக நான் வாழ்ந்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கைக்குள் சென்று கொண்டிருக்கிறது. இதனுடைய அடுத்த விளைவு என்ன என்பதை நீங்களும் புரிந்து கொள்ளலாம். தனிமையினுடைய தனிமை மனிதனை வாட்டி எடுத்துவிடும், வதக்கிவிடும். அந்த தனிமையில் இருக்கின்ற மனிதர்களுக்கு உடனிருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும், உதவி புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மனிதன் தனித்து இயங்குவதற்காக படைக்கப்பட்டவன் அல்ல, மனிதன் சேர்ந்து வாழ்வதற்காக படைக்கப்பட்டவன். ஏனென்றால் மனித இனத்தில் மட்டும்தான் குழந்தை பிறந்த பின்பு அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு தாயும் தந்தையும் தேவைப்படுகின்றார்கள். குழந்தை தன்னிலே எழுந்து உடனடியாக நடக்காது, அதற்கு பல மாதங்கள் எடுக்கிறது. காரணம் என்ன? மனிதன் ஒன்றாக சேர்ந்து கூட்டாக வாழ வேண்டும் என்பதுதான். ஆகவே அன்புக்குரியவர்களே, நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை சிந்தித்து இறைவன் கரத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். என்றும் வாழும் இல்லாமல் இறைவா, இந்த நாளிலே உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் நல்லது செய்யக்கூடியவர்களாக, நன்மையை செய்யக்கூடியவர்களாக வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.